தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சமர்க்களம் வலையொலி முடக்கப்பட்டிருக்கு. முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எப்படி நீங்கள் இந்த சமர்க்களத்தில் பேசுறீங்கன்னு கேட்கலாம். அதாவது அவங்க யூடியூபுக்கும் நமக்கு உள்ள ஒரு பார்ட்னர்ஷிப் இருந்துச்சுல, அதாவது மானிட்டேஷன் சொல்லுவாங்க, வருமானம் வராது. ஆனால் வந்து வீடியோ போடலாம், அதை நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம், ஆனால் இதில் வருமானம் வராது. அது ஒரு அப்ளை பண்ண சொல்லியிருக்கிறாங்க, நம்ம பண்ணியிருக்கிறோம். அது என்ன வரும்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய கருத்தியல், நம்முடைய தத்துவம் என்பது வருமானத்திற்கல்ல, இனமானத்திற்கு. நீ பணமே கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் செய்கிற வேலையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்போம். அதைத்தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்றார். உண்மையை சொல்லு, உறுதியா சொல்லு, இறுதி வரை சொல்லு. அதுவும் ரொம்ப குறிப்பா சொல்றாரு, உண்மையை சொல்லு, உறக்க சொல்லு, உறுதியா சொல்லு, இறுதி வரை சொல்லுன்னு. அதனால யூடியூப்ல இருந்து வருமானம் வருது, வராம போகுது, அதை பத்தியெல்லாம் சமர்க்களத்திற்கு கவலை இல்லை. ஆனால் சொல்ல வருகிற கருத்தை, சொல்ல வருகிற தத்துவத்தை, எமது உரிமையை எழுப்பிக் கொண்டே இருப்போம், அவ்வளவுதான். இன்றைய காணொலியும் கூட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு குரல் வலையை நெரிக்கிற ஒரு விஷயம்தான். சவுக்கு சங்கருக்கு குண்டாஸ். நமக்கே குழப்பமா இருக்கு, எனக்குமே குழப்பமா தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாலதான் குண்டாஸ் ரத்துன்னு சொன்னாங்க. அப்புறம் திரும்ப சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ்ன்னு வருது. ஒருவேளை இது பழைய செய்தியோ அப்படின்னு உள்ள போய் பார்த்தா இல்லைங்க, திரும்பவும் மறுபடியும் அவர் மேல குண்டாஸ் போட்டிருக்கிறாங்கன்னு. இது போல ஊடகங்களினுடைய கழுத்தை நெரிக்கிற இந்த காணொலியை சொல்ற இந்த நேரத்துல சமர்க்களம் முடக்கப்பட்டதுன்னு சொல்றதும் ரெண்டும் பொருத்தமா இருக்குது. ஏன், எதற்கு, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். சவுக்கு சங்கருக்கு குண்டாஸ் அப்படின்னு ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. நான் அதை பார்த்த உடனே நான் நினைச்சேன், ஒருவேளை பழைய செய்தி போல அப்படின்னு. அப்புறம் மீண்டும் மீண்டும் பார்க்கிறப்ப திரும்ப வருது, மீண்டும் குண்டாஸ் அப்படின்னு. அப்புறம் உள்ள போய் பார்த்தா மறுபடியும் குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க சவுக்கு சங்கர். தெளிவா தெரியுது திமுகவினுடைய பாசிச அராஜகம் என்பது தெல்ல தெளிவா. இதெல்லாம் வந்து சொல்லி புரிய வைக்கணும், இதுக்கு ஒரு காணொலி போடணும் அப்படின்னு எல்லாம் அவசியமே இல்லை. தலைப்பை பார்த்தோன்னே அதுல திமுகவினுடைய வெறியாட்டம், அது எந்த அளவிற்கு வந்து ஊடகங்களை பத்திரிகையாளர்களை முடக்குது அப்படிங்கிறது வந்து தெளிவா வந்து தெரிகிற விஷயம்தான். ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாலதான் இந்த குண்டாசை வந்து ரத்து செய்யறாங்க நீதிபதிகள். அந்த அந்த வாதத்துல பாத்தீங்கன்னா இருதரப்பு வழக்கறிஞர்களும் செய்கிற வாதத்திற்கு எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இந்த அரசுக்கு நீதிபதிகள் அறிவுரை சொல்வதற்காக எடுத்துக்கொண்ட நேரம் தான் அதிகமாக அன்னைக்கு நீதிமன்றத்தில் இருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பக்கங்கள் அடங்கின தமிழ்நாடு அரசுக்கு ஒரு சவுக்கடியை கொடுத்திருந்தாங்க நீதிபதிகள். அதுல குறிப்பா அவங்க கேட்ட கேள்விகள் வந்து, கிளாம்பாக்கம் அந்த பேருந்து நிலையம் வைக்கக்கூடாதுன்னு மக்கள் போராடினதற்கு சவுக்கு சங்கர் தான் காரணம், அவருடைய பேச்சு தான் காரணம், அவர் தான் இதை தூண்டி விட்டார் அப்படின்னு சொல்றீங்களே, நாம கேட்கல, நீதிபதிகள் கேட்டது அப்படின்னு சொல்றீங்களே, பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போராட்டம் நடந்திருக்குது. ஆனால் சவுக்கு சங்கர் பேசினது பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப போராட்டம் நடந்ததற்கு பிறகு பேசினதற்கும் சவுக்கு சங்கர் மீது இந்த குற்றச்சாட்டை வைப்பதற்கும் முகாந்தாரம் இல்லை அப்படின்னு ஒண்ணு வச்சாங்க. அடுத்து கேட்டாங்க, அவரை கைது செய்து கொண்டு போனப்ப அந்த நீதிபதி அவரை ரிமாண்ட் செய்ய மறுத்திருக்கிறார். அடுத்த கேள்வியை வைக்கிறாங்க இந்த அரசை பார்த்து. அவருக்கு கையில காயம் ஏற்பட்டிருந்துச்சு, கட்டோட வந்திருந்தாரு. அப்ப அவர்கிட்ட கேட்டதப்ப காவல்துறையில கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவர் காவல்துறையினரை தாக்குனாரு, தடி எடுத்து தாக்குனாரு, அப்ப நடந்த கைகலப்புல இது உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றீங்களே, ஆனால் அது ஏன் ஆவணப்படுத்தப்படலை, ஏன் ரெக்கார்டா நீங்க பதிவு பண்ணல அப்படிங்கிற கேள்வியையும் அந்த குண்டாசை ரத்து பண்ணும் போது நீதிபதிகள் கேட்டிருந்தாங்க. இதை விட மேல ஒரு படி போய் நீங்கள் கைது செய்ததை எதற்காக அவங்க குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்தல, அவருக்கு நீங்க ஆவணங்களை கொடுத்திருக்கிறீங்க, எந்த அடிப்படையில நீங்க கைது பண்ணப்பட்டிருக்கீங்கன்னு ஆவணத்தை சரியா தெரியாத மாதிரி மங்களா எழுதியும் எழுதாம தெரிஞ்சும் தெரியாமையுமா கொடுத்தீங்களே, அது எதுக்காக? அவர் அவர் மீது போடப்பட்ட வரிசையான வழக்குகளில் ஆறு வருஷத்திற்கு முன்னால் அவர் மீது கொடுக்கப்பட்ட ஒரு வழக்கை இப்ப எடுத்திருக்கீங்களே, அது எதனால? அவருக்கு குண்டாஸ் போட்டிருக்குங்கிற விவரம் சென்னையில இருந்து பதிவு செய்து அனுப்பப்படுகிறது பனிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு. எங்க? சென்னையில. ஆனால் அன்றே பனிரெண்டு மணிக்கெல்லாம் போய் அவர் கையில் அதை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அது எவ்வளவு வேகமாக எப்படி ரெண்டு மணி நேரத்துல சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு அந்த கடிதம் போச்சு? இப்படி பல பிரச்சனையை கேட்ட நீதிபதிகள் ஆணி அரைஞ்ச மாதிரி ரெண்டு கேள்வி வச்சிருக்கிறாங்க. பேசின எல்லா பேரையும் கைது பண்ணணும்னா அப்ப இதுதான் உங்கள் வேலையா? அப்ப பேசின எல்லா பேரையுமே நீங்க கைது பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியும் அரசு மேல வச்சிருக்கிறாங்க. இது ஆங்கிலேயர் போட்ட சட்டம்ங்க. குண்டாஸ் என்பது விடுதலைக்காக பாடுபட்ட, விடுதலைக்காக இங்கே போராட்டம் செய்தவர்களை அடக்குவதற்காக ஆங்கிலேயர்கள் போடப்பட்ட சட்டம் தான் குண்டாஸ். அதை எதற்கு இங்கே பேசுகிறவர்கள் மீது, கருத்துக்களை சொல்பவர்கள் மீது எதற்காக போடுறீங்க? அதுவும் குறிப்பாக இவர் மீது குறிப்பிட்டு வரிசையாக வழக்குகளை பதிவு செய்வது எதனால்? இப்படி கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பக்கங்கள் அடங்கிய தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்த சவுக்கடி என்பது அந்த நீதிபதிகள் கொடுத்தது. இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இத்தனை கேள்வி இந்த அரசு மேல வச்சிருக்கிறாங்க. குண்டாஸை ரத்து செய்து இரண்டு மூன்று நாட்கள் தான் ஆகிறது. ஆனால் மீண்டும் சவுக்கு சங்கர் மீது இதே அரசு மீண்டும் அவர் மீது குண்டாஸ் போடுதுன்னா இது அரசு தானா? நீதிபதிகளினுடைய அந்த கருத்துக்களை, நீதிபதிகளினுடைய அந்த தீர்ப்பை எவ்வளவு கேலி கூத்தாக்குகிறது இந்த அரசு. நீதிபதிகளுடைய கருத்தையே தீர்ப்பையே கேள்வி கூத்தாக்குகிறது என்றால் சாமானிய மனிதனுடைய கருத்துக்களும் அவனுடைய போராட்டங்களும் இந்த அரசுக்கு முன்னால் எப்படிப்பட்ட ஒரு எதிர்வினையை கொடுக்கும்னு சிந்திச்சு பாருங்க. இந்த அரசு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நான்காவது தூணை காலி பண்ணது. ஜனநாயகத்தின் நான்காவது தூணை காலி பண்ணது. நீதித்துறை இருக்கலாங்க, ஆனால் அந்த நீதித்துறை தானாக வந்து பேசிட முடியாது. அது சுமோட்டோ வழக்காக ஐயா ஆனந்த் வெங்கடேசன் போன்றவர்கள், இன்னும் சிறந்த நீதிபதிகள், உண்மையாகவே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நீதியை பறைசாற்ற வேண்டும் நினைக்கிற நீதிபதிகள் அவங்களா அது அரிதிலும் அரிது. ஆனால் பத்திரிகை என்பது அப்படி அல்ல. யாராவது வந்து வழக்கு கொடுத்தாதான், யாராவது வந்து செய்தியை கொடுத்தாதான் போடணும் கிடையாது. பத்திரிகைகள் தானாக எந்த ஒரு பிரச்சனையும் பேசக்கூடியது. அதனாலதான் அதை ஜனநாயகத்தின் நான்காவது தூண்னு சொல்றோம். இன்னைக்கு ஊடகங்களும் பத்திரிகைகளும் விலை போயிருச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஊடகங்களும் எல்லா பத்திரிகைகளும் விலை போயிட்டத ஆளுகிற ஆட்சிகளுக்கு, அது ஒன்றிய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், முடிஞ்சு போச்சு கதை. ஆனால் இன்றும் உண்மையை உறக்கச் சொல்வது சமூக வலைதளங்கள் தான். சமூக வலைதளங்களைத்தான் இன்று வரைக்கும் யாருனாலையும் விலை கொடுத்து வாங்க முடியல. அப்படிப்பட்ட சமூக வலைதளங்களுடைய குரலையும் நெரிக்கக்கூடிய வகையில, அதுவும் குறிப்பா என்ன சொல்றாங்க இன்னைக்கு, சவுக்கு சங்கரை பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க, ஊடகவியலாளர்னு போடாதீங்க, மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க, யூடியூபர் சவுக்கு சங்கர்னு போடுங்க, நீங்க என்ன வேணா போடுங்க, உங்களுடைய பட்டம் பதவி அது எங்களுக்கு தேவையில்லை. இப்ப கூட வைரமுத்துக்கு பண்ணீங்கல்ல, உங்க பட்டம் எங்களுக்கு தேவையில்லைங்க, நீங்க என்ன டைட்டில் கொடுக்குறீங்க எனக்கு தேவையில்லை. சொல்ல வர கருத்தை சொல்ல விடுங்க. இந்த ஜூலை ஜூலை மாதம் வரைக்கும் மட்டுமே இந்த குரல் நெரிப்பு அப்படிங்கிறது பத்திரிகை ஊடகங்களை கைது செய்தது என்பது முப்பத்தி இரண்டு பேராக இருக்கிறது. இன்னும் எத்தனை பேரை கைது செய்ய போறீங்கன்னு தெரியல. மணிஷ் சிசோடியா, கல்புர்கி இவங்களுக்கெல்லாம் ஏற்பட்ட நிலைகள் தான் இவர்களுக்கும் வரும். நீங்கள் என்ன சொல்றீங்க? பாஜகவை பார்த்து பாசிச அரசு, பாசிச அரசு ஊடகங்களை நெரிக்கிறது, பேச தடை விதிக்கிறது. அப்ப நீங்க என்ன செய்றீங்க? புத்தகங்களோ யூடியூபையோ இல்ல ஒரு செய்தித்தாளையோ கட்டாயப்படுத்தி யாரையும் இந்த செய்தித்தாளை படி அப்படின்னு சொல்ல போறது இல்ல. ஒரு புத்தகத்தை கொடுத்து இதை கண்டிப்பாக நீ படித்தே தீர வேண்டும் அப்படின்னு யாரும் சொல்லல. சமூக வலைதளங்களை வரக்கூடிய அந்த வலைதளங்களை கண்டிப்பாக நீ பார்த்தே தீர வேண்டும் யாரும் சொல்லல. இருக்குது, பார்க்கிறான், அவ்வளவுதான். அப்ப அரசு என்ன செய்யணும்? அரசு இதை எப்படி எடுத்துக்கணும்? தவறு இல்லாத மனிதன் இல்லை, குற்றம் நடக்காத அரசாட்சி இல்லை. நடக்குதா எடுத்து பார்த்து அதை சரி செய்து மீண்டும் அந்த அரசியலை முன்னேற்றி கொள்ள அந்தந்த அரசியல் கட்சிகள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள தான் பார்க்கணும். அதுதானே ஐயா சிறந்த அரசியல், அதுதானே சரியான ஒரு போக்கு. ஐயா கருணாநிதியவே என்ன சொல்றாங்கன்னா, கருணாநிதி மேல நமக்கு ஏகப்பட்ட மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கருணாநிதி என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு செய்தித்தாள்களையும் படித்து விட்டு அந்த செய்தித்தாள்களை வரக்கூடிய செய்தியை எடுத்து அது சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை அழைத்து, இல்லை என்றால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை அழைத்து இது வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும், இது போல திரும்ப வரக்கூடாது என்று சொல்வதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒருத்தன் என்னை வையலனா அவன் ஏன் என்னை வையல, இன்னைக்கு கம்யூனிஸ்ட் ஏன் இன்னைக்கு என்னை எதிர்க்கல, ஏன் என்னை வசைபாடலைன்னு கருணாநிதி கூப்பிட்டு கேட்டதாக கூட சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவருடைய மகனாக, அப்படிப்பட்டவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அப்ப இந்த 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 விமர்சனங்களை ஏற்க முடியாது அப்படின்னா, சவுக்கு சங்கர் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மேல வைக்கிறாரு, அது சரியானதா தவறானதாங்கிறது நீங்க ஆய்வுக்கு கொண்டு போங்க.
ஆய்வுக்கு கொண்டு போய் இது தவறானது அப்படின்னா, இது தவறானதாக இருக்கும்போது எப்படி நீங்க இதை சொல்ல போச்சுன்னு நீங்க அவர் மேல வழக்கு பதிவு பண்ணுங்க, சட்டப்படி அதனுடைய நடவடிக்கை எடுங்க. அவர் பேசியதுல தவறு தவறு இருக்கிறது அப்படிங்கிறது எல்லா ஊடகங்களும், சமர்க்களம் உட்பட எல்லா ஊடகங்களும் சவுக்கு சங்கர் பெண் ஆய்வாளர்கள் குறித்து, பெண் காவல்துறையினரை குறித்து பேசியதை அருவருப்பாக பார்க்கிறோம், அநாகரிகமாக பார்க்கிறோம். ஆனால் சட்டம் அதற்காக தன் தன்னோடு தன்னை மீறிய விஷயங்களை இந்த அரசு செய்யக்கூடாது, சட்டத்திற்கு உட்பட்டு செய்யுங்க அப்படிங்கிறத தான் சொல்றோம். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே தான் இருக்கும், அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் ஆட்சியாளர்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், எப்படி எடுத்து செயல்படுகிறார்கள் அப்படின்னா, குண்டாஸை ரத்து செய்திருக்கிறார்கள் நீதிபதி, அடுத்த இரண்டாவது நிமிடமே நீங்கள் மீண்டும் இரண்டு நாட்களிலே மீண்டும் ஒரு குண்டாசை போடுறீங்கன்னா, நீங்கள் எவ்வளவு பெரிய அரசாட்சி வேணா செய்யலாம், நீங்க எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய அரசனாக முடிசூடா மன்னனாக நீங்க இருக்கலாம். ஆனால் வள்ளுவர் சொல்வதை தான் சொல்லி முடிக்கிறேன், இடிப்பாறை இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அதாவது ஒருத்தன் குறை உங்களை பார்த்து குறை சொல்ல, உங்களுடைய விமர்சனம் பண்ண, உங்கள் குறைகளை சுற்றி காட்ட ஒருவன் இல்லை என்றால் யாரும் உங்களை கெடுத்துட வேணாம், நீங்களாவே கெட்டு போயிருவீங்க. அதுதான் அந்த குறளினுடைய பொருள். இதை புரிந்து கொண்டு ஆளுகிற ஒன்றிய அரசோ மாநில அரசோ யாராக வேண்டுமானால் இருக்கட்டும், ஒரு குற்ற செயல், ஒரு விமர்சனங்கள், ஒரு தவறு நடப்பதை சுட்டி காட்டும் போது அதை எடுத்துக்கொண்டு திருத்தி கொண்டு வாழ்ந்தால் உங்களுக்கும் நல்லது, இந்த மக்களுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.